அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தீபாவளியில் பாதுகாப்பாகவும் வெடிகளை வெடிக்கும்போது மிக கவனமாகவும் வெடிக்க வேண்டும். அதே சமயம் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் பொருள்களை வாங்கி கொண்டு வர வேண்டும். சாலை ஓரங்களில் நாம் வருகிற போது யாருக்கும் இடையூறு இல்லாமலும் ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். அதே போன்று சின்ன சின்ன குழந்தைகள் வெடி வெடிப்பதை கவனித்து பார்க்க வேண்டும். பெரிய வெடிகளை அவர்களுக்கு வெடிக்கக்கூடாது, அனுமதிக்கக்கூடாது. ஏனென்றால் அது ஆபத்தை விளைவிக்கும். அந்த நெருப்பு நம்முடைய சின்ன சின்ன குழந்தைகளுடைய கண்களில் பட்டுவிட்டால் கண் பார்வை பாதிப்பு ஏற்படும். ஆகவே இந்த ஒரு நாளுக்காக மிக பாதுகாப்பாக வெடிக்க வேண்டும். வெடிக்கக்கூடாது என்று நாம் சொல்லவில்லை. சின்ன குழந்தைக்கு நம்ம எப்படி வெடியை கொடுக்கணுமோ அந்த வகையில் வந்து நம்முடைய பெரியோர்கள் அதை கவனித்து செயல்பட வேண்டும். அதே சமயம் நம்முடைய பாதுகாப்பு என்பது முக்கியமானது. பாதுகாப்பை உறுதி செய்துவிட்டு எதையும் செய்ய வேண்டும். மது அருந்திவிட்டு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாது. அதுபோல் அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். இந்த விழாவை ஒரு சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று பொதுமக்களுக்கு என்னுடைய சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.